உலகம் முழுவதும் பறந்து விரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழ் சொந்தங்களுக்கு இது உங்களுடைய ஜோதிட ஆசான் யூடியூப் சேனல் வழியாக உங்களை வரவேற்பதிலும் சந்திப்பதிலும் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேங்க. இந்த வீடியோ பதிவில் நான் பார்த்து கொண்டிருப்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்து நம்ம ஆரம்பிச்சு நினச்சோம். இப்போ ஒரு மாதம் முடிஞ்சு அடுத்த மாதம் இரண்டாம் மாதம் பிப்ரவரி மாதத்துக்கான ராசி பலன்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த பிப்ரவரி மாத கிரகங்களை கணக்கிட்டு பார்க்கும்பொழுது மேஷம் முதல் மீனம் வரை பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் அதில் வரக்கூடிய இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களுக்கும் ஒவ்வொரு நாளாக ஒவ்வொரு வீடியோ பதிவு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அப்போ இதுக்கு காலபுருஷ தத்துவப்படி நமக்கு பன்னிரெண்டு வீடுகளில் மூன்றாவது வீடாகவும் புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த பிப்ரவரி மாத கிரகங்களை கணக்கிட்டு பார்க்கும்போது உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் மற்றும் பரிகாரத்தை அளித்தர இருக்கிறார். அப்போ துல்லியமான கணிப்புடன் உங்களுக்கு இந்த மிதுன ராசி என்பர்களும் அதில் வரக்கூடிய மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் துல்லியமான கணிப்புடன் இந்த வீடியோ பதிவானது உங்களுக்கு பதிவுபடலாம். நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே விஷயம்னாக்க வீடியோ பார்க்குற அனைவரும் லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய சப்போர்ட்டை தெரிவிங்க. உங்களுடைய பெயர் மற்றும் கமாலை தெரிவிக்கிறவங்களுக்கு இலவசமாக ஜாதகம் பார்க்கப்படும். சரிங்களா? இப்போ மிதுன ராசி பார்க்க போகிறோம். மிதுன ராசியில் மூன்று நட்ச மூன்று நட்சத்திரங்களும் ஒன்பது பாதத்திற்குரியதுக்கு இந்த இந்த மாதத்தில் நம்ம பலன்கள் பார்க்க இருக்கிறோம். மிதுன ராசியில் முதல் நட்சத்திரம் மிருக சிருஷம். இதில் மூன்று நான்கு பாதங்கள் முடிய வரக்கூடியது. திருவாதிரை நட்சத்திரம் நான்கு பாதங்களும் புனர்பூச நட்சத்திரம் மூன்று பாதங்களும் எப்படிப்பட்ட பலன்கள் தள்ளி தர இருக்கிறார். இப்போ கிரகங்களை பார்க்கிறோம். உங்களுடைய கிரகங்களை பொறுத்த வரைக்கும் ராசியில செவ்வாய் வக்ரம் பெற்றிருக்கிறாங்க. அப்போ ராசிநாதன் ராசியில் ஒரு ராசிநாதன் புதன் புதன் பாக்கியஸ்தானத்தை அதாவது அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்க இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசிநாதன் அப்படி உட்காரும்போது உங்களுக்கு ராசியில் செவ்வாய் வக்கரங்களை போகும்போது எதுலையுமே டென்ஷன், வீண் கோபங்கள் இதெல்லாம் வரக்கூடிய காலகட்டம் இந்த மாதங்க. சுகஸ்தானம் அப்படின்பது கேது. இப்போ ஏழாம் இடம் மனைவி சார்ந்து திருமணம் ஆகாதவங்களுக்கு இந்த காலகட்டம் திருமணம் நல்ல முறையில் நல்ல வரங்கள் கிடைக்கப்பட்டு மன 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 வாழ்க்கையில் ஈடேறக்கூடிய மிதுன ராசி என்பவர்கள் உங்களுடைய வாழ்க்கை துணை கிடைக்கப்பட்டு மன மகிழ்ச்சி அடைய போறீங்க. அஷ்டமஸ்தானத்தில் சூரியன் புதன். இப்போ எட்டாம் இடத்துல அஷ்டமத்தில் சூரியன் இருப்பதால் புதன் இருப்பதால் கல்வியில் மந்த மந்த நிலைமை, உங்களுடைய தகப்பனார் உடல் சற்று அக்கறை செலுத்துவது நல்லது. இதெல்லாம் கொஞ்சம் பார்க்கணும். அப்போ உங்களுடைய பாக்கியஸ்தானத்தில் சனி அப்படிங்கிறது ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானம் என்பது சனியுடைய பார்வை உங்கள் உட்காருது நல்லா தெளிவாக இருக்குங்க. ஒன்பதாம் இடத்துல சனி இருக்கிறதால கொஞ்சம் நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் நல்ல விஷயங்கள் நல்ல நல்ல விஷயங்கள்லாம் உங்களுக்கு இதில் கிடைக்க இருக்குங்க. அப்போ சனியுடைய பார்வை ஒன்பதுல இருக்கும்போது என்ன பண்ணணும், தொழில் சார்ந்து கொஞ்சம் நல்ல ஒரு மாற்றத்தை அள்ளித்தர இருக்கிறார். தொழில் சாணத்தில் சுக்கிரனுடைய பார்வை ராகுவோடு சேர்ந்திருக்கிறார். பத்தாம் இடத்துல சுக்கிரன் ராகு என கிரகங்கள் வலம் வருகின்றன. அப்படி தொழில் சாணத்தில் சுக்கிரன் ராகு இருக்கும்போது மனைவியால் யோகம், மனைவியால் நீண்ட நாட்களாக மனைவியுடைய யோசனை இப்போ எடுபடக்கூடிய காலகட்டம். மனைவியுடைய மனைவியுடைய பேச்சு வார்த்தை கேட்டு நீங்கள் நடப்பதன் மூலம் தொழில் நல்ல லாபத்தை அடையக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குதுங்க. அயனசேன போகஸ்தானத்தில் குரு குருவுடைய பார்வை வக்கரமற்று இருக்கிறார். அப்போ எனக்கு இந்த மாதிரி கிரகங்கள் உங்களுக்கு இருக்குது. அயன பன்னெண்டாம் இடத்துல குருவுடைய பார்வை இருப்பதால் விரைய குரு, ஏற்கனவே உங்களுக்கு விரைய குரு தான் போயிட்டு இருக்குது. குருவுடைய பெயர்ச்சி விரைய குரு தான். இப்போ இருக்கிறவுடைய கிரகங்களையும் உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல தான் குரு பார்க்குறாரு. குரு மட்டும் பார்க்கறது மட்டும் இல்லை, குரு வக்கரம் மட்டும் பார்க்குறாரு. தான் கொஞ்சம் குழப்பம், நிம்மதி இருக்காது, தெளிவு காட்டாது. அப்போ கிரக இம்மாதம் கிரக மாற்றங்கள்னு சொல்ல பார்க்கும்போது அஞ்சு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அஷ்டமஸ்தானத்தில் இருந்த புதன் பகவான் பாக்கியஸ்தானத்திற்கு மாற இருக்கிறாருங்க. அப்படி மாறதால என்ன பண்ணும், ஜாதகருக்கு பத்தாம் இடத்துல பாக்கியஸ்தானம் என்பது ஒன்பதாம் இடத்துல பாக்கியோடைய பார் இருக்கும்போது கொஞ்சம் உடல் ரீதியாக கொஞ்சம் சற்று அக்கறை கவனம் செலுத்துவது நல்லது. பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று அயனசேன போகும், அதாவது பன்னெண்டாம் இடத்தில் கூடிய குரு வக்கரம் நிவர்த்தியாக இருக்கிறார். இப்போ பன்னிரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று அஷ்டமஸ்தானத்தில் இருந்த சூரிய பகவான் பாக்கியஸ்தானத்தில் கிரகங்களில் மாற்றம் அடைகிறார். மாதம் இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அன்று பா அன்று ராசியில் கூடிய செவ்வாய் வக்கர நிவர்த்தியாக இருக்கிறார். இப்போ வக்கர நிவர்த்தி ஆகுனா பிரச்சனை கொடுக்காது. வக்கர பெயர்ச்சி, வக்கர நிவர்த்தி. இப்போ இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அன்று கலஸ்திரஸ்தானத்தில் இருந்த புதன் அஷ்டமஸ்தானமான எட்டாம் இடத்திற்கு மாற இருக்கிறாங்க. இப்போ மிதுன ராசி அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் இருக்க போகிறது? இப்போ நீங்கள் விடாமுயற்சியுடையவர். இந்த மாதம் ராசிநாதன் புதன் பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறார். அது ரொம்ப ரொம்ப மிகவும் ஒரு சிறப்பான மாதமாக இருக்குது. எதிலும் மிகவும் கவனமாக இருப்பு ஈடுபடுவது நல்லது. எதுக்காகனா ஜாதகருக்கு இப்போ மிதுன ராசி என்பவர்களுக்கு குருவுடைய பார்வை உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல விரய குருவாக வலம் வந்திருக்கிறார். ரொம்ப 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 முக்கியமாக கவனமும் தேவை. சுக்கிரனுடைய சஞ்சாரம், பேச்சினுடைய இனிமை, சாதுர்த்தியம் இவற்றால் எடுத்த காரியங்கள் எல்லாம் சாதகமாக முடிய இருக்குதுங்க. சொத்து, மனை, வீடு சம்பந்தமான காரியங்கள் தாமதம் உண்டாகும். அடுத்த ஒரு பிரச்சனைகளை தலையிடுவதை தவிர்ப்பது நல்லது. இந்த காலகட்டம் யாருடைய பிரச்சனை இல்லாமல் நீங்கள் உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள். தொழில் மற்றும் வியாபாரம் செய்யக்கூடிய அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த பிப்ரவரி மாத கிரகங்களை பார்க்கும்பொழுது எல்லாமே மந்தமான நிலை தான் காணப்படுங்க. வருமானம் வழக்கம் போல் இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர் எந்த ஒரு வேலையிலும் முழு கவனத்துடன் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. எடுத்த வேலைகளை சரியான நேரத்தில் திட்டமிடுவது நல்லது. பணி நிமித்தமாக பிரயாணம் செய்யப்படும். நீங்கள் வந்து வெளியூர் போகிறது, இந்த மாதிரி தொலைதூரம் போகிறது எல்லாம் நல்லா இந்த காலம் நல்லா இருக்குங்க. குடும்பத்தை பொறுத்தவரைக்கும் பார்க்கும்போது மிதுன ராசி என்பவர்களுக்கு குடும்பத்தில் இருப்பதை அனுசரித்து செல்வது நல்லது. கணவன் மனைவிக்கிட்டே இருந்த இடைவெளியெல்லாம் குறைய இருக்குதுங்க. பிள்ளையுடைய எதிர்காலம் பற்றிய சிந்தனை அதிகரிக்கும். உறவினர்கள் வழியில் மனக்கசப்பு ஏற்பட இருக்குதுங்க. பெண்களுக்கு எந்த காரியத்திலும் ஈடுபடும் முன்பு திட்டமிட்டு செயல்படுவது நல்லது. பணவரத்து தாமதப்பட இருக்குதுங்க. கலைத்துறையினருக்கு மிதுனராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த கலைத்துறையினருக்கு பிப்ரவரி மாதத்தை பொறுத்தவரை புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கப்பட்ட சிரமங்கள் எல்லாம் குறைய இருக்குதுங்க. வேலை பளு குறையும், உழைப்பு வீணாகுங்க. வீட்டை விட்டு வெளியில் தங்க நேரக்கூடிய நேர காலகட்டம் இந்த காலகட்டம். பெரிய செலவுகள்லாம் இருக்குதுங்க, கொஞ்சம் பார்த்துருங்க. அரசியல் துறையினருக்கு இறுக்கமான சூழ்நிலை நீங்கி மன மகிழ்ச்சி அடைவதற்கான ஒரு சூழல் உருவாக இருக்குதுங்க. சந்தோஷமாக வெளியே சென்று வர போறீங்க. எல்லா காரியங்களும் அனுகூலமாக நடக்க இருக்குதுங்க. மனக்கவலை நீங்கி நிம்மதி உண்டாகும். பொருள் வரத்து அதிகரிக்கும். வாகனம், பூமி மூலம் லாபம் கிடைக்க இருக்குதுங்க. மாணவர்களுக்கு பள்ளி மற்றும் கல்லூரி படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு கல்வியில் இருக்கும் மந்தநிலை மாறி கூடுதல் கவனம் படிப்பது அவசியம். எந்த வேலையிலும் முழு கவனம் தேவைங்க. இதில் இப்போ அடுத்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் பலன்கள் தொடர்ந்து பார்க்குறோம். இதில் வரக்கூடிய முதல் நட்சத்திரம் மிருகசீரிஷ நட்சத்திரம் மூன்று நான்கு பாதங்களுக்கு என்ன பலன்கள் இந்த மாதம்? எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிக்கும் முழு முயற்சிகளை நீ மேற்கொள்ள போறீங்க.
வாக்குவாதங்களை தவிர்ப்பது நன்மை தரும். பயணங்களால் நன்மை உண்டாக இருக்குதுங்க. மனக்குழப்பம் நீங்கி தெளிவு உண்டாகும். சாமர்த்தியமான பேச்சு மூலம் காரியங்கள் அனுகூலம் ஏற்பட இருக்குதுங்க. இரண்டாவது நட்சத்திரம் திருவாதிரையில் பிறந்தவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்தை பார்க்கும் பொழுது இந்த மாதம் குடும்பத்தினுடன் விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் பங்கேற்கும் வாய்ப்பு இருக்குதுங்க. எதிலும் எச்சரிக்கையும் கவனமும் தேவை. தொழில் வியாபாரம் சிறப்படைய இருக்குதுங்க. புதிய ஆர்டர்கள் பெறுவதில் உற்சாகமாக இருக்க போறீங்க. பழைய பாக்கிகளை வசூல் செய்வதில் வேகம் இருக்க போதுங்க. கடைசி நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் முடிய மிதுன ராசியில் வரக்கூடிய நட்சத்திரமாகும். இந்த மாதம் உங்களுக்கு உத்தியோகத்தில் இருப்பவர்கள் திறமையாக செயல்பட்டு பணிகளை வெற்றிகரமாக செய்து முடித்து மேலதினுடைய நன்மதிப்பை பெற போறாங்க இந்த காலகட்டம். இப்போ குடும்பத்தில் இருந்த டென்ஷன் விலகும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் உண்டாகும். சகோதரர் மூலம் நன்மை ஏற்பட இருக்குதுங்க. இப்போ மிதுன ராசி என்பவர்களும் அதில் வரக்கூடிய மூணு நட்சத்திரங்களும் பலன்கள் என்ன பார்க்க இருக்கிறோம். ராமரை வணங்க குடும்பத்தில் குழப்பம் நீங்கி நன்மை உண்டாக இருக்குதுங்க. புதன் பகவானை திருவெண்காடு சென்று புதன் பகவானை தரிச அர்ச்சனை செய்து உங்களுடைய வாழ்க்கையில் படிப்பும் சரி, குடும்பத்தில் கலகலப்பும் சரி குறையா குறைய இருக்க போகிறது இல்லைங்க. அதை செய்யுங்க, ஓகேங்களா? அதிர்ஷ்ட கிழமை என்று சொல்லக்கூடியது திங்கள், புதன், வெள்ளி ஆகிய தேதிகளும் சந்திராஷ்டம தினம் ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய சந்திராஷ்டம தினத்தை தெரிவித்துக் கொண்டு அது கொஞ்சம் ரொம்ப அமைதியாக இருங்க. இருபத்தி ஐந்து இருபத்தாறு ஆகிய தேதியில் சந்திராஷ்டம நிகழ்வு இருப்பதை கொஞ்சம் இதிலும் எச்சரிக்கை தேவைப்படுங்க. அதிர்ஷ்ட தினங்கள் பதினெட்டு பத்தொம்போது. இந்த மாதம் கிரகங்களை பார்க்கும்போது பார்த்தோம், அதுக்குரிய பலன்களும் பார்த்தோம். இந்த நேர்களை மிதுனராசி என்பர்களும் அதில் வரக்கூடிய மூன்று நட்சத்திர காலம் துல்லியமான கண்டிப்பாக கேட்டுக்கொண்டீங்க. நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய நபராக இருந்தால் கீழே தெரியுற சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கூட ஒரு பெல் ஆள் மார்க் கொடுத்து வச்சுங்க. லைக் பண்ணுங்க கண்டிப்பாக, சரிங்களா? அடுத்தடுத்து நல்லதொரு வீடியோ பதிவில் உங்களிடம் உங்களை சந்திக்கும் வரை அது வரைக்கும் விடைபெறுவது.